மலேசியா Kuala Lumpur ஐ பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம், திருநெல்வேலி, ஊர்காவற்றுறை, கரம்பொன், கொழும்பு, கனடா Toronto ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திலகமணி குமரகுருபரன் அவர்கள் 02-07-2024 செவ்வாய்க்கிழமை அன்று தனது இல்லத்தில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நமசிவாயம் நாகம்மா தம்பதிகளின் அருமை மகளும், காலம் சென்றவர்களான செல்லத்துரை பகவதி அம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற செல்லத்துரை குமரகுருபரன் அவர்களது அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான கமலாதேவி சதாசிவம், யுகநாதன், கேசவன் மற்றும் மகேசன் ராணி ஆகியோரது அன்பு சகோதரியும், சிவகுமார், திலகராணி, பரமேஸ்வரன், உருத்திரராணி ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்றவர்களான சத்தியசீலன், கன்னிகா பரமேஸ்வரி, உருத்திரசீலன், நவரத்னதேவி, குகதாஸ் மற்றும் கன்னிகா பரமேஸ்வரி ராஜகோபால், தனலட்சுமி நடேஸ்வரன், பிருந்தாதேவி குகன் ஆகியோரது அன்பு மைத்துனியும், கோகிலா, யோகேஸ்வரன், யோகன், சசிகலா, குகதாஸ் குகன் ஆகியோரது அன்பு மாமியும், சிந்தூரி, கஸ்தூரி, காயத்ரி, சங்கர், கவிநயன் கவி, சாம்பவி ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், மீரா, மாயா ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.